ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேத்து ஒரு டாக்குமெண்ட் வந்து நம்ம குரூப்ல ஷேர் பண்ணியிருந்தோம். அத பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, 6 டூ 12 வரைக்கும் இருக்கிற தமிழ் புக்ஸோட கன்டென்ட், டேபிள் ஆஃப் கன்டென்ட்ட தான் வந்துட்டு ஒரு 4 பேஜ்ல வர மாரி வந்து லிஸ்ட் பண்ணி குடுத்துருக்கோம். ஸோ அது உங்களுக்கு எந்த விதத்தில யூஸ் ஆகும் அப்படின்ற ஒரு சின்ன டீட்டெயில்ஸ் தான் இங்க நான் ஷேர் பண்ணி குடுக்க போறேன். நீங்க ஒவ்வொரு இயல் வைஸாவோ, ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸாவோ படிச்சுட்டு இருக்கும்போது, படிக்கும்போது அது ஞாபகம் இருந்தா கூட, டெஸ்ட் எழுதும்போது இன்னும் கொஞ்சம் ஞாபகம் இருக்கும். ஒரு கிளாஸ் முடிச்சுட்டு அடுத்த கிளாஸ் போகும்போது, இல்ல ஒரு சப்ஜெக்ட் முடிச்சுட்டு அடுத்த சப்ஜெக்ட் படிக்கும்போது, நம்ம என்ன படிச்சோம் அப்படின்றது கூட மறந்து போன மாரி ஒரு ஃபீல் கிரியேட் ஆக சான்ஸ் இருக்கு. ஸோ நீங்க ஒவ்வொரு கிளாஸ் படிச்சு முடிக்கும்போதும் வந்துட்டு ஒரு சின்ன அப்ஸ்ட்ராக்ட் மாரி, ஓகேவா? சின்ன அப்ஸ்ட்ராக்ட் மாரி இதுல நோட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு அது திரும்ப ரீகால் பண்ணும்போது இந்த லெசன் இங்க தான் இருக்கு. அது எழுதின ஆத்தர் இவங்க தான். ஸோ அதுல என்ன ரிலேட்டட் டீட்டெயில்ஸ் இருக்கு அப்படின்றத ஒரு ஷார்ட்டா வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன டிப்ஸ் மாரி வந்து. சரியா? இந்த விஷயம் வந்து உங்களுக்கு லாஸ்ட் மினிட் ரிவிஷன் பண்ணும்போது ஒன்ஸ் ஓவரால் மேலோட்டமா பார்த்துட்டு போனோம் அப்படின்னாக்க, படிச்ச எல்லா விஷயமும் வந்துட்டு திரும்ப நமக்கு ரீகால் பண்றதுக்கு ஒரு சின்ன சப்போர்ட்டா இருக்கும். ஸோ இந்த டாக்குமெண்ட்ட வெறும் ஷேர் பண்ண ஒரு விஷயமா பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு போகாம, முடிஞ்சா பிரிண்ட் அவுட் பண்ணி வச்சு அதில நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா? இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இந்த மாரி ஒரு இது நான் சொல்றேன் உங்களுக்கு. இப்ப நான் அதுல சாம்பிளுக்கு நோட் பண்ணி வச்சிருக்கேன் பார்த்தீங்க இல்லையா? இன்ப தமிழ் வந்து பாரதி தாசன் வந்து எழுதியிருக்காரு. அப்புறம் தமிழ் கும்மி அப்படின்றது பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு கூட நோட் பண்ணிக்கலாம். ஸோ வளர்தமிழ் அப்படின்றது வந்து மொழியின் சிறப்பு பத்தின ஒரு கூறுகள சொல்லுது. ஓகேவா? ஒரு சொல் வந்து எந்த நூல்ல இடம்பெற்றது அந்த மாரி விஷயம் எல்லாமே இதுல நமக்கு வந்திருக்கும். அடுத்தது கனவு பலித்தது அப்படின்றது இஸ்ரோ. அதாவது ஒரு பொண்ணு வந்துட்டு அவங்க ஒரு ஸ்கூல் படிக்கும்போது லெட்டர் எழுதியிருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க அச்சீவ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாரி ஒரு கான்செப்ட்ல இது சொல்லியிருப்பாங்க. இது முழுக்க முழுக்க அந்த அறிவியல் ஆராய்ச்சி மையம் இருக்கு இல்லையா? இஸ்ரோ, அப்துல் கலாம் இந்த மாரி விஷயத்த பத்தி அதுல ரிலேட் பண்ணி சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். இதுல வந்துட்டு ஒவ்வொரு எழுத்தோட அந்த எழுத்து வகை வந்து என்ன மாரி சொல்லியிருப்பாங்க. உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து இத பத்தியெல்லாம். அப்புறம் அந்த மாத்திரை அளவு இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அடுத்தடுத்து போகும்போது அதோட வகைகள், குற்றியலுகரம், குற்றியலிகரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சார்பெழுத்து அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி அடுத்தடுத்த கிளாஸஸ்ல வந்து நமக்கு போயிட்டு இருக்கும். ஸோ இயல் 2ல பார்த்தீங்க அப்படின்னாக்க, இயற்கை இன்பம் அப்படின்ற ஒரு கேட்டகரியில வந்துட்டு இயற்கையை பத்தி மட்டுமே இந்த லெசன்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ற மாரி இருக்கும். சரியா? இப்போ சிலப்பதிகாரம் எழுதினது இளங்கோவடிகள். காணி நிலம் அப்படின்றது பாரதியாரோட ஒரு பாடல். சிறகின் ஓசை அப்படின்றது இங்க பறவைகள் பற்றிய ஒரு நூல் குறிப்பு. சரியா? அப்புறம் கிழவனும் கடலும் அப்படின்றது ஒரு ஸ்டோரி. அதுல 2டே 2 விஷயம் மட்டும் தான் நமக்கு இருக்கும். அந்த ஒரு புக் எழுதியிருப்பாங்க இல்லையா? The Old Man and the Sea. அது அப்புறம் எப்ப நோபல் பிரைஸ் 1954ல நோபல் பிரைஸ் கிடைச்சது அப்படின்ற ஒரு டீட்டெயில். இது 2 தான் இதுல இருக்கும். மத்த எல்லாமே ஒரு சின்ன ஸ்டோரியா இருக்கும். அது ஜஸ்ட் ரீகால் பண்ணிட்டா போதும். அடுத்து முதலெழுத்தும் சார்பெழுத்தும், வகை எண்ணிக்கை, முதலெழுத்து எத்தனை, சார்பெழுத்து எத்தனை, அப்புறம் அதை பத்தின டீட்டெயில் எல்லாமே அடுத்தடுத்த யூனிட்ல தான் வந்துட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணி கொடுத்திருப்பாங்க. திருக்குறள் வந்து வேற வேற அதிகாரத்திலிருந்து ஒரு சில குறள் கொடுத்திருக்காங்க. அதை படிச்சுட்டு அதுக்கான பொருள் வந்து படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா திருக்குறள் வந்துட்டு எந்த மாதிரி கொஸ்டினா வரும் அப்படின்ட்டு நமக்கு பெருசா இது பண்ண முடியாது. ஏன்னா சொல் பொருள் கேட்கலாம். இல்ல வந்துட்டு திருக்குறளே கொடுத்து 2 பிளாங்க் கொடுத்து அதுல எந்த வேர்ட் போட்டா ஃபில் ஆகும் அப்படின்ற மாதிரி கோடிட்ட இடம் மாதிரி கூட நமக்கு கேட்க சான்சஸ் இருக்கு. ஸோ கொடுத்திருக்க குறள் வரைக்குமாவது நீங்க ஒரு டைம் படிச்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் எந்திர உலகம் 3வது இயல். ஸோ இதுல இருக்க ஷார்ட் நோட்ஸ் வந்து நான் இங்க பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் நீங்க ஒவ்வொரு கிளாஸ் முடியும் போதும், சரியா, ஒவ்வொரு கிளாஸ் முடியும் போதும் அந்த லெசன்ஸ் பத்தின ஒரு சின்ன குறிப்புகளை வந்துட்டு உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல நோட் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னாக்க, திரும்ப படிச்சு முடிச்சதை எடுத்து ரீகால் பண்ணி பார்க்கும்போது, ஸோ இந்த லெசன்லாம் நம்ம படிச்சிருக்கோம், இது எல்லாமே ஆல்ரெடி நம்ம கிராஸ் பண்ணி வந்திருக்கோம் அப்படின்ற டீட்டெயில் வந்து உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கும். சரியா? 7th இந்த லெசன்ஸ் இருக்கு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னாக்க 8th, அடுத்தது 8th standard கொடுத்துருக்குது. ஸோ சரி, இதுல வந்துட்டு ஒரு பேஜ் மட்டும் தான் வச்சு எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக சொல்லிட்டு இருக்கு. உங்களுக்கு ஷேர் பண்ண பிடிஎஃப்ல வந்துட்டு மற்ற எல்லா கிளாஸஸோடுமே இருக்கு. கொஞ்சம் பிரிண்ட் எடுத்து யூஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. உங்களோட ஸ்டடிஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஷைன் பண்ணிட்டு இருங்க. ஓகேவா? நீங்க எந்த அளவுக்கு படிக்கிறீங்க அப்படின்றது முக்கியமே கிடையாது. எக்ஸாம்ல படிச்ச விஷயத்தை எப்படி திரும்ப கொண்டு வர போறீங்க அப்படின்றது நமக்கு முக்கியம். சரியா? ஒரு மெடிக்கல்ல பாத்தீங்க அப்படின்னா நிறைய மெடிசன்ஸ் இருக்கும். சப்போஸ் ஒருத்தர் வந்துட்டு ஒரு காய்ச்சலுக்கோ இல்ல வயிற்று வலிக்கோ மாத்திரை கேட்கும்போது அவங்க ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கிறதுனால டக்குன்னு கொண்டு வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஸோ ஓகேவா? எல்லாமே இருக்கு அப்படின்றதால நமக்கு அந்த டைம்ல யூஸ் ஆக போறது இல்ல. அது திரும்ப எடுத்து வந்து யூஸ் பண்றதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி ஆயிக்கணும். அவ்வளவுதான். ஓகேவா? Thank you all.